இப்போ ஆண், பெண் தேவை. இந்த வயசுல வந்து நம்ம வாழ்க்கையில எப்பவுமே தனிமையா இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுதும் 100 வயசு கடந்தாலும், 120 வயசு கடந்தாலும் நீ தனியா இருக்கக்கூடாது. தனிமையில துணை இல்லாம வாழக்கூடாது. நீ அப்பதான் 100 வயசு வரைக்கே வாழ முடியும். 100 வயசுக்கு மேலே வாழ முடியும். துணையோட வாழ்ந்தா தான் வாழணுங்கிற ஆசையே வரும். இல்லன்னா எப்படா என்னடா வாழ்க்கை, இதுக்கு நம்ம வாழவே கூடாது. நரகம் மாரி இருக்கும். செத்து போயிடலான்னு தோணும். தனியா இருந்துட்டாக்கா. தனியா வாழ்ந்தா செத்து போயிடலான்னு தோணும். அப்போ நீ துணையோட வாழ்ந்தா தான் வாழணும், வாழணும், நாம ஏன் வாழணும் அப்படிங்கிற காரணம் கிடைக்கும். வாழணுங்கிற ஆசையும் பிறக்கும். அப்ப அதனால தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழ்நாள் முழுதும் ஒரு துணையோட இருக்க பார்க்கணும். நம்ம ஒரு 120 வயசு வரைக்கும் வாழ்ந்தாகணும்ப்பா அப்படின்னா, வாழ்நாள் முழுதும் நமக்கு ஒரு துணை தேவை. அப்ப அந்த துணையை இப்படி ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். இந்த நாட்டுல இருக்கிற அத்தனை பேரும் துணையுடன் வாழ நினைக்கணும். அதே ஒரு லட்சியமா வச்சிருக்கணும். அதற்காக ஒருவருக்கொருவர் உதவி செய்யணும். அதற்காக இந்த சமூகத்துல துணையோட வாழ்வதற்கு இருக்கிற தடைகளை தகர்த்தெறியணும். இன்னைக்கு காதலிக்க கூடாது, மறுமணம் செய்யக்கூடாது, 60 வயசுக்கு மேல உன் மனைவி இறந்து போனா, கணவன் இறந்து போனா இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அதையெல்லாம் தகர்த்தெறியணும். அதெல்லாம் எதுக்காக சொல்றாங்கன்னா, நீ அதிக காலம் உயிர் வாழக்கூடாதுங்கிறக்காக தான் சொல்றாங்க. இந்த அழிக்கிறவங்க மனுஷங்க அதிக காலம் உயிர் வாழக்கூடாது. ஒரு கொலை மனுஷங்க மேல இருக்கிற மனுஷங்களுக்கு இருக்கிற ஒரு கெட்ட குணம். நீ 60 வயசுக்கு மேல நீ எதுக்கு கல்யாணம் பண்ற? உன் பொண்டாட்டி செத்து போயிட்டா ஏன் கல்யாணம் பண்ற? 60 வயசுக்கு மேல எதுக்காக நீ கல்யாணம் பண்ற? உன் புருஷன் செத்து போயிட்டான். இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு ஒரு துணை தேவையா? வயசானாதான் உண்மையாவே துணை தேவைப்படும். ஒரு இளமையில கூட உடலுறவு ஆர்வத்துல கூட உனக்கு துணை தேவை. ஆனா வயசானா ஒரு 60, 70 வயசுக்கு மேல உன்னால உடலுறவு வச்சுக்க முடியாது அப்படிங்கும்போது, அந்த பேச்சு துணை, கட்டி பிடிச்சி அந்த அந்த துணை கண்டிப்பா தேவை. அதுதான் நீ அதிக காலம் உயிர் வாழ்வதற்கு காரணமா இருக்கு. அப்படிங்கும்போது, அதிக காலம் உயிர் வாழ்றது சரியா தப்பா? சரிதானே? அப்போ அதற்கு என்ன காரணம்? என்ன தேவை? உறவு என்கிற வெறும் உணவு மட்டும் தேவை கிடையாது. இருக்கிற இடம் மட்டும் போதாது. மரியாதையும் தேவை. மரியாதை தேவை. அதுபோல உறவு என்பது தேவை. ஒரு வாழ்க்கை துணை என்பது தேவை. அதற்கு எதெல்லாம் இங்க தடையா இருக்கு? மக்கள் மறுமணத்துல வந்து ஆர்வம் காட்டாம இருக்கிறது, மறுமணத்தை கூச்சமா தப்பா நினைக்கிறது, இத்தனை வயசுக்கு மேல உனக்கு வந்து பொண்டாட்டி தேவையா, புருஷன் தேவையான்னு சொல்றது, காதலிக்காதன்னு சொல்றது, காதலிச்சா அந்த ஆணவ படுகொலை தடுக்கிறது, வன்முறை அச்சுறுத்துறது, இது எல்லாமே நீ அதிக காலம் உயிர் வாழக்கூடாது என்பதற்காக இங்கு இருக்கிற தடைகள். மதம், சாதி இது எல்லாமே நீ என்ன பண்றது? உன்னை அதிக காலம் வாழாமல் இருப்பதற்காக உருவாக்கிய தடைகள். ஜாதி, மதம் எல்லாமே, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பொருளாதார ஏற்றத்தாழ்வு இது எல்லாமே காதலிப்பதற்கு தடையை ஏற்படுத்துகிறது. ஆண் பெண் உறவில் தடையை ஏற்படுத்துகிறது. இளைஞர்களே காதலிக்க முடியல. இந்த சாதி, மதம், பொருளாதார ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன் இது போன்ற தடை என்ன பண்ணுது அப்படின்னா, படித்தவர், படிக்காதவர், இப்படி ஏற்றத்தாழ்வுகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, காதலிப்பதற்கு இளமையிலேயே காதலிக்க முடியல இந்த ஏற்றத்தாழ்வு. அப்போ முதுமையில வந்து உன் புருஷன் பொண்டாட்டி செத்து போயிட்டாச்சு, புருஷன் செத்து போயிட்டான் அப்படின்னா இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. 70 வயசுக்கு மேலாம் நீ தனிமையிலே வாழ்ந்து சாக வேண்டியதுதான். நரக வேதனை, கொடுமை, மனிதராக பிறந்ததற்கு இந்த ஏற்றத்தாழ்வுகளை கொண்டாடியதற்காக உனக்கு கிடைத்த தண்டனை. ஏற்றத்தாழ்வை கொண்டாடினல்ல, ஏற்றத்தாழ்வு இதையெல்லாம் வச்சு கொண்டாடினல்ல, பாதுகாத்தல, சாதியை பாதுகாத்தல, மதத்தை பாதுகாத்தல, ஏழை பணக்காரன்னு சொல்லும்போது பெருமிதப்பட்டல்ல, அதனால உனக்கு கிடைச்ச தண்டனை தான் முதுமையில நீ தனித்து விடப்படுவாய். கணவன் மனைவியை இழந்து கணவன் தனித்து, ஆண் தனித்து விடப்படுவான், கணவனை இழந்து ஒரு பெண் தனித்து விடப்படுவாள். அதனால தான் இந்த மூட நம்பிக்கைகளை கொண்டாடாத, அது உனக்கு எதிரானது.
இந்த ஏழை பணம் இதில் நான் பணக்காரன் ஆயிட்டேன்னு சந்தோஷப்படாத. உயர்ந்த சாதியில பொறந்துட்டேன்னு சொல்லாத. நான் இந்த மதத்தை சேர்ந்தவன் கொண்டாடாத. இது உன்னை அதிக காலம் உயிர் வாழ விடாது. ஏனென்றால் இது ஆண் பெண் உறவில் உள்ள சுதந்திரத்தை தடுக்கக்கூடியது, காதலுக்கு எதிரானது. அப்போ சரி, இப்போ வந்து எது சாதனை அப்படின்னா, வாழ்நாள் முழுதும் ஒரு துணையோட வாழ்வது தான் சாதனை. வாழ்நாள் முழுதும். அதை ஏன்னா தனிச்சு வாழ்றதெல்லாம் சாதாரண விஷயம். அது யார் வேணாலும் பண்ணலாம். உணர்ச்சிகளை அடக்கிறது, காமத்தை அடக்கிறதுலாம் ரொம்ப சர்வசாதாரண விஷயங்க. வேற வழி இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? நீ காமத்தை அடக்கலைன்னா என்ன, போய் ஏதாவது கையை பிடிச்சி இழுத்துருவியா? ஏதாவது பொண்ணை போய் கல்யாணம் இழுத்துருவியா? இல்லை ஒரு பொண்ணு தான் இன்னொரு ஆம்பளை வான்னு கூப்பிட்டுருவாளா? அதுக்கெல்லாம் இங்கே யாருக்கும் வந்து துணிவு இல்லை. அதனால் நீ ஒரு வயசுக்கு மேலே வந்து காமத்தை அடக்காமல் வேற என்ன பண்ண போற? அடக்கி தான் ஆகணும். அது ஒன்றும் பெரிய உனக்கு ஒரு சாதனை, பாராட்டு விழாலாம் ஒன்றும் நடத்த மாட்டாங்க. அதனால் எதுக்கு வந்து எல்லாரும் வியந்து பார்ப்பாங்க அப்படின்னா, நீ 60, 70 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணாமல் இருக்கப்பா, உன் மனைவி இறந்துட்டாங்க, கணவன் இறந்தா நீ தனியாக இருக்க அப்படின்னா எல்லாரும் வியந்து பார்க்க மாட்டாங்க. அவ்வளோதான் அவன் தலைவிதி, வேற என்ன நம்ம செய்ய முடியும் உன்னால்? ஆனால் துணையோடு வாழணும், அதுதான் சாதனை. இன்றைக்கி 60, 70 வயசுக்கு மேலே உன் மனைவி இறந்துட்டாங்க, கணவன் இறந்துட்டாங்கன்னா இன்னொரு துணையை தேடுறது மிகப்பெரிய சாதனை. ஏன்னா இளமையில இருக்கிறவங்களே கணவன் இறந்துட்டாலோ மனைவி இறந்துட்டாலோ இன்னொரு துணையை தேடாமல் இருக்காங்க. அவங்களாலே அது முடியலை. அது இங்கே சாத்தியம் இல்லை. இந்த சமூகத்தில் அவ்வளோ பாதுகாப்பானதாக இல்லை. அவங்களாலே முடியாத ஒரு விஷயம். அப்படின்னா 60, 70 வயசுக்கு அப்புறம் நீ ஒரு துணையோட வாழ்றதுங்கிறது வந்து ஒரு அவங்க கணவன் இழந்துட்டாலோ மனைவி இழந்துட்டாலோ பிரிஞ்சிட்டாலோ ஒரு துணையோட வாழ்றது, இன்னொரு துணையை தேடிக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அவ்வளோ ஈஸியாக நடக்காது. அப்படி இருக்கும்போது இந்த துணையை எப்படி இப்போ உறுதி செய்வது? வாழ்நாள் முழுதும் நான் ஒரு துணையோட இருக்கணும் அப்படின்னா அதை இன்றைக்கி இருக்கிற யாரால் அது முடியும் அப்படின்னா ஒரு பணக்காரங்களால் முடியும். ஒரு பணக்காரங்களால் தனக்கு தேவையான ஏன் பணத்தை தேடி ஓடுறான்? பணத்தை தேடி ஓடுனா எல்லாத்தையும் நமக்கு தேவையான உரிமைகளை பெறலாம் அப்படின்னு தான் பணத்தை தேடி ஓடுறாங்க. ஒரு பணக்காரங்களால் அது முடியும். மிடில் கிளாஸுக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கிடைக்காது. ஏழைகளுக்கோ மிடில் கிளாஸுக்கோ அது வாய்ப்பு இல்லாமல் போயிடும் அப்படின்னு விட்டுருங்க. அப்போ இந்த வாழ்நாள் முழுதும் நான் ஒரு துணையோடு இருக்கணும். அதற்கு என்னன்னா எனக்கு பிடிச்சவங்க கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? நிறைய பேர் பிடிச்சவங்க கிடைக்கிறதுக்காகவே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வருஷக்கணக்காக 10, 18 வருஷம் வெயிட் பண்ணுறாங்க, பிடிச்சவங்க கிடைக்கல. ஏன்னா இது ஒரு நிரந்தரமான உறவுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நிரந்தரமான உறவு கிடையாது இது. தற்காலிகம். உனக்கு பிடிக்கலைன்னா விலகிடணும். பிடிக்கலைன்னா அதே நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா 8 வயசு வரைக்கும் அந்த குழந்தையோட வாழணும். கணவன் மனைவி பிரியக்கூடாது. அந்த குழந்தை பிறப்புக்கு காரணமான அந்த கணவன் மனைவி இருவரும் அந்த குழந்தைக்கு 8 வயசு ஆகிற வரைக்கும் பிரியக்கூடாது. ஏன்னா அந்த 8 வயசு ஆகிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு தாய் தகப்பன், தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையோட அந்த அன்பு கிடைக்கணும் அப்படிங்கிறது 8 வயசு வரைக்கும். அதனால் 8 வயசு கடந்துருச்சா, உனக்கு 8 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் எதுவுமே இல்லைல்ல, உடனே பிரியணும். பிடிக்கலன்னா பிரிஞ்சிரு. தற்காலிகமாக இப்போ நீ தனியாக இருக்கிற, தற்காலிகமாக உனக்கு கொஞ்சம் தான் பிடிச்சிருக்கு. பிடிக்காதவங்கள கல்யாணமே பிடிக்காது. பிடிக்கலை, எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு பிடிக்காதவங்களாலும் கல்யாணம் பண்ணிக்காத. ஏன்னா நீ பிடிக்கலைன்னாலே ரொம்ப சோர்வாயிடுவ. நீ வந்து சோர்வு பரிதாபத்திற்குரியவனா மாறிடுவ, உற்சாகத்தை இழந்துருவ. கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருக்குன்னா கூட அங்கே ஒரு சந்தோஷம் இருக்குது. அதனால் கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கல. அப்போது உனக்கு இன்னொரு ரொம்ப பிடிச்சவங்க வர்ற வரைக்கும் கொஞ்சம் பிடிச்சவங்களோட வாழ்.
அது ஒரு தினசரி தேவை. ஒரு ஆணிடம் பெண் பேசுவது, உரிமையோடு பேசுவது. ஒரு கணவன் மனைவிங்கும்போது உரிமையோடு பேசுவதற்கு அந்த உரிமை வந்து விடுகிறது. உரிமையோடு பேசுவதற்கு உனக்கு ஒரு துணை தேவை, தினமும் தேவை. அதற்கு அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ அதை பண்ணு, அந்த உறவை தொடரு. கல்யாணங்கிறது வந்து பிரியவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான அது ஒரு நிபந்தனை அங்கே வைக்கக்கூடாது. இப்போ வந்து உனக்கு ஒரு பிடித்த, ரொம்ப பிடிச்ச திருப்தி, இவங்களை விட்டு நான் பிரியவே மாட்டேன் யார் வந்து அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உறவு கிடைக்கலன்னா, ஒரு சுமாரான கொஞ்சம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா, அவங்க தனியாக தான் இருக்காங்கன்னா அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோ. 10 வயசு அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு ஆணுக்கு தன்னை விட 10 வயசு அதிகமாக ஒரு பெண் இருக்காங்க, ஆனால் அவங்கள எனக்கு கொஞ்சம் தான் பிடிச்சிருக்கு, இப்போதைக்கு நான் அவங்களும் தனியாக இருக்காங்க, நானும் தனியாக இருக்கேன் அப்படிங்கும்போது நீ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோ. புதுசாக வந்து உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க வர்ற வரைக்கும் நீ அவங்கள கல்யாணம் விட்டு அப்புறம் வந்தாங்கன்னா, அப்படி ஒருத்தர் ஒன்று கிடைச்சாங்கன்னா இவங்கள டைவர்ஸ் பண்ணிட்டு இதற்கு ஒரு புரிதல் வேண்டும். இதற்கு ஒரு புரிதல் வேணும். ஆனால் இதுக்குள்ளே ஒரு நிபந்தனை இருக்குது. நீ வந்து குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தையோட 8 வருஷம் பிரியவே கூடாது. பிரிவதற்கு அனுமதியே கிடையாது. குழந்தை வந்து 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அது நீ பெற்ற அந்த குழந்தை 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அப்போ நீ பிரியலாம். உடனே அந்த பிரிவதற்கு அனுமதி, காரணம்லாம் கேட்காதீங்க. ஏன் பிரியிற, எதுக்கு பிரியிற, அதெல்லாம் பிரியணும் அப்படின்னு அதுக்கு என்ன வேணாலும் காரணம். ஆனால் இன்னொன்று என்னென்னா, யாரும் 3 மாதத்துக்கு மேலே தனியாக இருக்கக்கூடாது. குறிப்பிட்ட திருமண வயதை கடந்து யாரும் 3 மாதத்துக்கு மேலே தனியாகவும் இருக்கக்கூடாது. சும்மா நான் தனிமையில் வாழப்போகிறேன் அந்த இதுக்கெல்லாம், அதனாலே நான் இன்னொருக்கு ஒரு உறவு கிடைக்காம போயிடும், ஒரு துணை கிடைக்காம போகிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். ஒரு அளவுக்கு அதிகமான தனிமனித சுதந்திரம் தான் நம்ம சொல்லணும். அதுபோல் இந்த பிரம்மா, கன்னியாஸ்திரி, பாதிரியார், சாமியார், ஒரு துறவு வாழ்க்கை வாழ்வது, இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடாது. இப்படி வாழ்கிற நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மதம் சார்ந்து துறவியாக வாழ்கிறாங்க. நிறைய பேர் குடும்பத்திலே துறவியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, திருமணம் பண்ணாமல் தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால ஆனால் இன்னொருத்தர் துணை இல்லாமலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் யாருமே தனிமையில் வாழக்கூடாது. அதிகபட்சம் நீ திருமண வயதை கடந்து தனிமையில் 3 மாதத்திற்கு மேல் வாழக்கூடாது. அதனால் எப்போ நீ ஒரு துணையோடு இருக்கணும். இப்போ உனக்கு பிடிச்சவங்க, ரொம்ப பிடிச்சவங்க கிடைக்கிற வரைக்கும் ஒரு கொஞ்சம் பிடிச்சவங்களோட வாழு. உனக்கு நல்லா பிடிச்சவங்க கிடைக்கும்போது இவங்ககிட்ட இருந்து நீ பிரிஞ்சிடணும். அப்போ அதற்கு இங்கே என்ன தடையாக இருக்குது? அதற்கு இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கோ. அப்போ தான் நீ துணையோடு வாழ முடியும். வாழ்நாள் முழுவதும் துணையோடு வாழணும்னா இப்படி ஒரு ஏற்பாடு, இப்படி ஒரு புரிதல் தேவையாக இருக்கிறது. துணையோடு வாழ்கிறது தான் சாதனை, தனியாக வாழ்கிறது சாதனையே கிடையாது. அப்போ அந்த சாதனை, துணையோடு வாழ்கிற அந்த சாதனைக்கு இங்கே இருக்கிற தடைகளை திறந்து விடு, அதற்கான வழிகளை எளிதாக்கு. ஆனால் நிபந்தனைகள் இருக்குது. ஒரு குழந்தைன்னு பிறந்துச்சுன்னா 2 குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்கூடாது. ஒரு குழந்தைன்னு பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையோட 8 வருஷம் வாழணும், பிரியவே கூடாது. குழந்தை பிறந்துச்சா உனக்கு வயிற்றுலேயே இப்போ கருவாக இருக்குது உன் ஒய்ஃப் அப்படின்னா பிரிவதற்கு அனுமதி இல்லை. ஒரு குழந்தை பிறந்துச்சு 8 வயசு முடிஞ்ச பிறகு வா, 8 வயசு முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமா பிரியணும்னு நினச்சா பிரிஞ்சுட்டு போய், இல்லை நான் இவ கூட வாழ்ந்துடுறேன் அப்படின்னா வாழ்ந்துட்டு போ. பிரியணும்னு நினச்சா அப்ளை பண்ணால் உடனே உனக்கு கிடைக்கும். ஒரு மாதத்தில் உனக்கு டைவர்ஸ்.
அந்த மாரி ஒரு இது யாரும் சேர்ந்தே இருக்கணும். பிரியக்கூடாது. ஏன்னா, நெறைய பேர் வந்து விபச்சாரம் நடக்குது, பாலியல் வன்முறை நடக்குது, தப்பான உறவுகள்லாம் நடக்குது அப்படின்றான். நீ சரியான உறவு இதுதான். நான் சொன்னேன் பாரு, இதுதான் சரியான உறவு. இதற்கு நீ இதையும் தடுக்கிற, அதையும் தடுக்கிற. நீ யார் தான்டா நீ? ஆ? நீ விபச்சாரமும் நடக்கக்கூடாது, பாலியல் வன்முறைகளும் நடக்கக்கூடாதுன்ற. அதே நீ தான் என்ன பண்ண சொல்ற? காதலிக்கக்கூடாதுன்னு நீ சொல்லிட்டு இருக்கிற. காதலிக்கக்கூடாது, மறுமணம் செய்யக்கூடாது, இத்தனை வயசுக்கு மேல உனக்கு பொண்டாட்டி போனா இன்னொரு கல்யாணம் கேட்குதான்னு வேற நீ கேட்குற. அப்புறம் முதியவர்கள் வந்து இளம் பெண்களை, குழந்தைகளை தொட்டு விட்டார்கள் அப்படின்னு புகார் வருதுல்ல. அந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? நீ வந்து முறையான வழியில அந்த காமத்தை தேடுவதற்கு வழிகளை திறந்து விடு. அப்புறம் ஏன் தப்பான வழியில போறாங்க? தப்பான வழியில போறதுக்கு என்ன காரணம்? சரியான வழியை அடைத்து விட்டாய் நீ. இளைஞர்களே காதலிப்பதற்கு அனுமதிக்க மாட்டேங்கிற. அப்போ முதியவர் காதல்ங்கிறது எல்லா வயசுலையும் வரும். சின்ன குழந்தையிலேருந்து சாகுற வரைக்கும் வரும் அந்த காதல். அதுதான் நம்மளை வந்து வாழ்வதற்கு ஆசையை தூண்டுகிறது. வாழ்வதற்கான ஆசையே அந்த காதல் தான். அதையே தடுத்துட்டா வாழணுங்கிற ஆசை வராது. இப்படிப்பட்ட உலகத்தில் நாம ஏன் வாழணும்னு தான் சீக்கிரமாக போய் சேர்ந்துடுறாங்க. அதனால் நான் உனக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன், யாரோ ஒருத்தருக்காக பேசல. நீ பொண்டாட்டி பிள்ளையோட இருக்கோம், நமக்கு என்ன இது? நமக்கு தான் பொண்டாட்டி இருக்கு. நாளைக்கு நீ போயிடலாம், உன் பொண்டாட்டி தனியாக இருப்பா, அல்லது உன் பொண்டாட்டி போயிடலாம், நீ தனியாக இருப்ப. உன் பிள்ளைகளுக்கு கூட இந்த நிலைமை வரும். அந்த நிலைமையிலேருந்து உனக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். புரியுதா? நல்ல உறவுகளெல்லாம் தடுத்தா கள்ள உறவுகளை கள்ளத்தனமாக தான் உறவை தேடி போவாங்க. நல்ல உறவுகளுக்கான வழியை திறந்து விடு. உறவோடு சேர்வதும் பிரிவதும் அதை வந்து சாதாரணமானதாக இருக்கு. அதை வந்து கட்டுப்படுத்தாத, பயமுறுத்தாத, பிரம்மாண்டப்படுத்தாத. பெரிய கல்யாணம்னு சொன்னால் அது வேணும் 1000 பேர்த்த கூட்டிகிட்டு வர, பெரிய மண்டபத்தில் பல லட்ச ரூபா, 10 20 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணத்தை நடத்துகிற. ஏன் கல்யாணம்னா பயமுறுத்துற? அதை ஏன் பிரம்மாண்டப்படுத்துற? அதனால தான் பிரிய முடியல. நீ உறவை வந்து ஊரை கூட்டி கொண்டாடும் போது தான் பிரிவுன்னு வரும்போது நீ விடமாட்டேன்ற. அதனால் ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் 50 பேத்துக்கு மேலே ஒரு திருமணத்தில் ஆளே இருக்கக்கூடாது. கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டு சைடு 25 பேர், பொண்ணு வீட்டு சைடில் 25 பேர். யார் வர வேண்டும் என்பது அங்கே கட்டாயம். யார் வரணும் அப்படின்னா அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அப்புறம் வந்து மணமகனோட சகோதர சகோதரிகள், அவங்க கணவன் மனைவி, அது மாதிரி மணமகளோட சகோதரன் சகோதரி, அவங்க கணவன் மனைவி. அதோடு நிறுத்திக்கோ, வேறு யாரும் வரக்கூடாது. இதுதான் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறியா, இல்லை இந்த லிஸ்ட்டுக்குள்ளே எனக்கு 10 பேர் தான் இருக்காங்க, 15 பேர் தான் இருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே யாரும் வரக்கூடாது. அப்படின்னா யாரும் என்ன கூப்பிடல கல்யாணத்துக்குன்னு புகார் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா லிஸ்ட்லேயே யார் வரணும் ஒரு கல்யாணத்துக்கு அப்படிங்கிறது ஒரு சட்டமே இருக்குது. இவங்க தான் வரணும், நீங்கள் யார், தூரத்து சொந்தம் கிடையாது கிடையாது, செல்ல செல்லாது. கல்யாணத்துக்குலாம் உங்களுக்கு அனுமதி கிடையாது. அப்போ ஒவ்வொரு கல்யாணத்துலேயும் ஒரு அதிகாரி போடு, நீங்கள் ஐடி கார்டு காட்டு, நீ யார், எந்த சொந்தம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அதுக்குன்னே ஒரு அடையாளத்தை உருவாக்கி திருமணத்திற்கு யார் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி எளிமையாக திருமணத்தை நடத்த வேண்டும், ஆடம்பரமாக நடத்தக்கூடாது அப்படிங்கிறக்காக. அப்போ ஆடம்பரமாக நடத்தும் போது தான் பிரிவதற்கு இங்கே தடை விதிக்கிறார்கள். இன்னொன்று சொல்லப்போனால் முக்கியமாக நம்ம ஏன் வந்து இந்த திருமணத்தை கொண்டாடுறோம், ரொம்ப கூச்ச சுபாவியாக இருக்கிறோம், அப்படி இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா தமிழ் வழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் கல்வி இல்லை.
நம்ம அந்நிய மொழியை நம்மளே நாம தாழ்வாக நினைக்கிறோம். நாம பேசுகிற மொழி நம்ம உடம்புக்குள்ளே இருந்து வருகிற ஒரு சத்தம் தான் நமது மொழி, ஒரு உச்சரிப்பு தான் நமது மொழி. நாம் இந்த மாதிரி உச்சரிக்கிறது வந்து நம்ம நாட்டில் தான் உச்சரிக்க முடியும். வெளிநாட்டுக்காரன் தொண்டைக்குள்ளே இருந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் எனர்ஜி வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த பகுதி தான் அந்த மாதிரி, அங்கே குளிர் நிறைந்த பகுதி. ஆனால் நம்ம பகுதி வெப்பம் நிறைந்த பகுதி. ஆனால் நம்மளை சத்தமாக பேச முடியும். அப்போ நம்முடைய மொழியவே நம்ம உடம்புக்குள்ளே இருந்து வருகிற ஒரு சத்தத்தையே நீ தாழ்வாக நினைக்கும் போது உன்னுடைய அடையாளம் எல்லாத்தையும் தாழ்வாக தான் நினைப்ப. கூச்சமாயிடும், உனக்கு ஒன்றுமே தெரியாமல் போயிடும், கூச்சம். அதனால தான் நீ காதலிப்பதில்லை. உனது உணர்வுகளை பற்றி, உனது தேவைகளை பற்றி உனக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. நீ காதலிக்கிறது கிடையாது. அந்நிய மொழியை நீ உயர்வுபடுத்தும் போது, தாய்மொழியை தாழ்வான்னு நினைக்கும் போது நீ காதலிப்பது கிடையாது, சுதந்திரமாக வாழ்றது கிடையாது, சுற்றுலா செல்வது கிடையாது. இப்படி பலவித கூச்சத்துக்கு நீ ஆளாயிடுற. வாழவே முடியாது. எதை பார்த்தாலும் அவங்க எப்படி வாழ்கிறாங்க அதை பார்த்து நீ வாழ்கிற. சுய சிந்தனைங்கிறதே உனக்கு இல்லை. ஏன்னா உன்னுடைய சுயத்தையே நீ தாழ்வாக நினைக்கும் போது சுயமாக சிந்திக்கவே மாட்டேன்ற. அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ நம்ம சரி அதை பார்த்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை பார்த்துக்கிட்டே அவங்கள போல் கோட்டு போடுறது என்ன, அவங்கள போலவே ட்ரெஸ்ஸை மாட்டுறது என்ன, அவங்கள போலவே இங்கிலீஷில் பேசுகிறது என்ன, மிமிக்ரி லைஃப். இவங்க மிமிக்ரி பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்களை போல் மிமிக்ரி லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நமக்குன்னு ஒரு அடையாளம் நம்மகிட்ட இல்லை. அப்படி இருக்கும்போது தான் இந்த காதல் எல்லாத்துக்கும் தடை விதிக்கிறாங்க. ஒரு ஆரோக்கியமாக வாழ்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கூச்சம், ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறது கூச்சம், தயக்கம், தாழ்வு மனப்பான்மை. அந்த தாழ்வு மனப்பான்மை தான் கூச்சம், தயக்கத்துக்கு காரணம். நீ ஒன்னையே தாழ்வான்னு நினைக்கிற, உன் மொழியவே தாழ்வான்னு நினைக்கிற, இந்த மண்ணையே தாழ்வான்னு நினைக்கிற. இந்த மண்ணில் உள்ள ஒரு உயிரினம் தான் நீ. இந்த மண் எப்படியோ அந்த மண்ணை போல நீயும் அந்த மண்ணோடு சொந்தமானதான். மண்ணுக்கிடையில வாழ்கிற ஒரு உயிரினம், மண்ணோடு கலந்து வாழ்கிற ஒரு உயிரினம். ஒரு மண்ணில் வந்து ஒரு சின்ன புழு இருக்குது, ஒரு வண்டு இருக்குது, ஒரு பூச்சி இருக்குது, ஒரு கிருமி இருக்குது. அதுபோல் நீ ஒரு பெரிய கிருமி, நீ பெரிய ஒரு உயிரினம், அவ்வளோதான். மண்ணோடு கலந்தது தான் நீ. இப்போ வெளிநாட்டுக்காரன்னா அந்த மண்ணோடு கலந்த ஒரு உயிரினம் தான் அவன். அப்போ நீ இந்த மண்ணுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு, இந்த மண்ணுக்குள்ளே தண்ணியை குடிச்சிக்கிட்டு, உணவை சாப்பிட்டுட்டு, இந்த மண்ணையே தாழ்வான்னு நினச்சா உனக்கு எவ்வளோ பெரிய தாழ்வு மனப்பான்மை இருக்கும், தயக்கம் வரும், கூச்சம் வரும். அதனால தான் உன்னை நீ காதலிப்பதற்கு எல்லாத்துக்கும் தடை போடுறான், விடமாட்டேன்றான். இவனுக்கு தெரியல இதை அனுமதிக்கலாமா கூடாதுன்னு சந்தேகம் வந்துடுது தன்னை பற்றி, அந்த தாழ்வு மனப்பான்மை. அதனால் நீ தாய்மொழியில் கல்வி கற்காமல் எத்தகைய சீர்திருத்தத்தையும் உன் வாழ்க்கையில் நீ அனுமதிக்கவே முடியாது. தாய்மொழியில் கல்வி கற்றால் மட்டும்தான் எல்லாமே சரியாயிடும். இந்த நாடு முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த மனிதர்கள் சுதந்திரமாக வாழ்வதை யாராலும் தடுக்க முடியாது. நீ ஒன்றும் சுதந்திரமாக வாழ்றதுக்கு யாரும் புரட்சியாளரோ பாரதியாரோ வரணுங்கிற அவசியம் இல்லை, பெரியாரெல்லாம் வரணுங்கிற அவசியமே இல்லை சுதந்திரமாக வாழ்றதுக்கு. இன்றைக்கி நம்ம மூட நம்பிக்கையோட வாழ்கிறோம் அப்படின்னா ஏன் வந்து அந்த இப்போ அங்கே சைனாவில் என்ன பாரதியாராக இருந்தாங்க? எத்தனை பெரியார் சைனாவில் இருந்தாங்க? ஐரோப்பாவில் எத்தனை பெரியார் இருக்காங்க? ஏன் அவங்க அங்கே மட்டும் எப்படி சுதந்திரம் வந்தது? அந்த மக்களுக்கு மட்டும் எப்படி எது சரின்னு தெரிஞ்சது? மூட நம்பிக்கைகள் இருக்குது, நம்ம அளவுக்கு இல்லைல்ல, கொஞ்சமாக தானே இருக்குது. ஒரு 80% அறிவோடு தான் இருக்காங்க, ஒரு 20% தானே மூட நம்பிக்கை இருக்குது. அங்கே என்ன எத்தனை பெரியார் இருக்காங்க? முன்னேறிய நாடுகளில் பெரியார் இருக்காங்களா? பாரதியார் கிடையாது. அப்போ நம்மக்கிட்ட மட்டும் ஏன் பாரதியார் நமக்கு தேவைப்படுறாங்க, பெரியார் நம்மளை எழுப்புறதுக்கு பெரியார் தேவைப்படுறாங்க?
காரணம் என்னன்னா, நாம வந்து தவறான மொழியில படிக்கிறோம். நமக்கு தாய்மொழி பற்று இல்ல. தாய்மொழியில் அவர்கள் கற்கிறார்கள். ஜப்பானியர்கள், சீனர்கள். அதனால தான் அவங்களுக்கு பெரியார் தேவையில்ல. பாரதியார் தேவையில்ல. ஐரோப்பாவுல வந்து பாரதியார், பெரியார் ஏன் தேவையில்ல? தாய்மொழியில் கல்வி கற்கிற நாட்டில் அங்கு பாரதியாரோ, பெரியாரோ தேவையில்லை. அங்கு சுதந்திரம், காதலிப்பதற்கான சுதந்திரம் அங்கு இருக்கிறது. அந்த வரங்க இருக்கிறது. புரியுதா? அதனால வந்து நமக்கு வந்து தாய்மொழியில கல்வி இல்லைங்கிறனால தான் நம்ம முன்னேறல. வறுமை, பெண்கள்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க. வெளியில வேலை செய்யறதுக்கே கூச்சம். ஆண்களுக்கு கூட ஐயோ! வேலை பார்க்கலாமே இருக்கலாமே, ஆனா வேலை பார்த்தே ஆகணும். அப்போ வேலை பார்க்க அப்படிப்பட்ட நிறைய உளவியல் குறைபாடு எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா, தாய்மொழியில் கல்வி இல்லை என்பதுதான் காரணமாக இருக்கிறது. தாய்மொழியில் கல்வி கொடுத்து விடு, நமக்கு பெரியாரே தேவையில்ல. பாரதியாரே தேவையில்ல. யாருமே வந்து நாமளா முன்னேறுவோம். ஒவ்வொருத்தரும் முன்னேறுவாங்க. அப்படி யாரோ ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட்டு அவர் எல்லாத்தையும் மாத்திருவார். முடியவே முடியாது. தாய்மொழியில் மட்டும் கல்வியில் மட்டும் மாற்றத்தை தர வேண்டும் என்றால், இல்லை என்றால் யாராலும் வந்து என்னத்தையும் புடுங்க முடியாது. ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது. யாரும் வந்து அசைக்க கூட முடியாது. இந்த அடிமைத்தன மயிரை ஒருத்தராக கூட அசைக்க முடியாது. தாய்மொழியில் கல்வி கொடுத்து விட்டால், இங்கே எவ்வளோ பெரிய மாற்றம் நடக்கும் தெரியுமா? விறு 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 விறுன்னு மாற்றம் நடக்கும். இந்தியாவே மாறிடும். இன்னைக்கு மணிப்பூர்ல கொடுமை நடக்குது. வட இந்தியர்கள் அந்த அட்டூழியம் பண்றான். சாப்பாட்டில் கலப்படத்தை கலக்கிறான். அவன் செய்கிற தொழில் சுத்தமாக இல்லை. ஒரு அருவருப்பான சாக்கடையில் நெளிகிற ஒரு புழுக்களை போல இந்திய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூட நம்பிக்கைகள் எல்லாத்துக்கும் காரணம் இந்த தாய்மொழிக்கு மதிப்பு கிடையாது. இந்தியான்னு ஒரு கூட்டமைப்பு இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தாய்மொழிக்கு அந்த சுதந்திரம் இருக்கணும். அந்நியர்கள் தாராளமாக உள்ளே வந்து போகிறது, வட இந்தியாக்காரன் இங்கே வரான், ஒரு பாதுகாப்பு இல்லை. நம்ம வீட்டுக்குள்ளே கண்டவன் வந்தால் அந்த வீட்டில் உள்ளவன் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அதுபோல் நாமளும் அடுத்த வீட்டுக்கு போகிறது, அப்போ அந்த வீட்டுக்காரன் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அப்போ ஆக இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகள் நம்மக்கிட்ட இருக்கணும். தாய்மொழியில் கல்வி இருந்துட்டாலே தாய்மொழியில் தொழில் செய்ய வேண்டும். ஆங்கிலத்தை துடை தெரிஞ்சால் மட்டும்தான் நாம் ஒரு அற்புதமான வாழ்க்கை முன்னேற்றங்கிறது விறு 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 விறுன்னு நடக்கும். தடுக்கவே முடியாது. ஒவ்வொருத்தரும் முன்னேறுவான் சர் சர் சர்னு. ஏன்னா அவன் பேசுகிற மொழியில தான் இங்கே கல்வியே தொழிலே இருக்கும்போது அதை படிக்கிறதும் ஈஸி, தொழில் செய்வதும் ஈஸி. இன்னைக்கு முடியலை, வாழ முடியல. இந்த உலகத்தில் வாழ்றது, இந்த இந்தியாவில் வாழ்றது கஷ்டமாக இருக்குது. யாராவது ஒரு கைடு தேவையாக இருக்குது. ஏன்னா எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்குது. தொழில் செய்யணுமா, அது ஒரு கைடு. ஒரு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டு தாலுகா ஆஃபீஸுக்கு போகிறோம், அங்கேயும் எல்லாம் ஆங்கிலம். பேங்க்கு போனால் அங்கே ஆங்கிலம். யாராவது ஒரு கைடு நமக்கு தேவையாக இருக்குது. வழி தன்னிச்சையாக நம்மளால் பயணிக்க முடியல. அதனால் வந்து தாய்மொழியை புறக்கணிச்சனால உனக்கு கிடைச்ச தண்டனை தான், நீ சுதந்திரமாகவே வாழ முடியல. உனக்கு கிடைச்ச சாபம், போ நாசமாக போ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இது. தாய்மொழியவே கேவலமாக நினைக்கிறியா? நீ வாழ்கிற இந்த மண்ணையே கேவலமாக நினைக்கிறியா? இந்த மண்ணிலிருந்து புறப்படுகிற ஒரு ஒலி தான் தாய்மொழி. இந்த மண்ணிற்கு சொந்தமானவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். அவர் உடம்பில் வருகிற சத்தம் தான். அந்த சத்தத்துக்கு வடிவம் கொடு, ஒரு வரையறை கொடு, உணர்ச்சிகளை அந்த அந்த சத்தத்தோடு கலந்து விடு. அதற்கு பேர் தான் மொழி, தாய்மொழி.